பெண்ணுரிமை, பெண் போராட்டங்கள், பெண் சுதந்திரங்கள், அப்புறம் சமுதாய அளவில் இன்னும் நிறைய பெண்கள் மேலோங்கிட்டு இருக்காங்க. அரசியலில் கூட பெண்கள் இப்போ நல்ல முறையில் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் கூட இன்னும் சமுதாயத்தில் பொருளாதார அளவில் பின்னடைஞ்சிருக்கிற பெண்கள் இருக்க தான் செய்கிறாங்க. வீட்டில் கணவர் கொடுக்குற வருமானத்தை மட்டும் வச்சுட்டு ஃபேமிலியை ரன் பண்ணுற பெண்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அவங்களுக்குள்ள நிறைய திறமைகள் இருக்குது. ஒரு துணி தைக்கிற திறமை இருக்கும், இல்லை ஒரு நல்லா சமைப்பாங்க. துணி தைக்கிறவங்க சின்னதாக ஒரு மிஷின் போட்டு அதை செய்யலாம். சமைக்கிறவங்க வீட்லேயே சமையல் செஞ்சு கூட கொடுக்கலாம். ஆனால் அதெல்லாம் அவங்க ஏன் பண்ணுறது இல்லைன்னா அவங்களுக்குள்ள ஒரு தயக்கம் இருக்குது, ஒரு பயம் இருக்குது. நம்ம இதை பண்ணால் நம்ம வீட்டில் இருக்கவங்க நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களா, இல்லை நம்மளை கேலி பண்ணுவாங்களா, இந்த மாதிரி நிறைய தயக்கங்கள் இருக்குது. முதல்ல நான் பெண்கள்கிட்ட சொல்கிறது ஒரே ஒரு விஷயந்தான், உங்களுடைய தயக்கத்துலேருந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வெளியில் வந்துடுங்க. தயங்கி தயங்கி நீங்கள் நின்றுட்டே இருந்தீங்கன்னா உங்களால் எதுவுமே பண்ண முடியாது. பாறையை உடைக்கலைன்னா சிப்பி கிடைக்காது. அதே மாதிரி தான் உங்களுக்குள்ளே இருக்க தயக்கத்தை உடைச்சி நீங்கள் வெளியில் வந்தால் மட்டும்தான் இந்த சமுதாயத்திலையும் உலகத்திலையும் உங்களை நீங்கள் அடையாளம் காட்டிக்க முடியும். உங்களுக்குன்னு ஒரு தனி வழியை ஏற்படுத்திக்க முடியும். யாரையும் எந்த சூழ்நிலையும் டிபெண்ட் பண்ணி நீங்கள் இருக்காதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.